96 பட்டிகளின் தாய் கிராமமாக விளங்கக்கூடிய திண்டுக்கல் மேட்டுப்பட்டி புனித வியாகுல அன்னை பேராலயத்தின் 334வது ஆண்டு பாஸ்கு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற உயிர்த்தாண்டவரின் திருவுருவ தேர்பவனியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 96 பட்டிகளின் கிராமம் வழங்கக்கூடிய திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த புனித வியாகுல அன்னை ஆலயத்தின் ஈஸ்டர் பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான பாஸ்கு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முதல் நாளான வெள்ளி அன்று பாடுகளின் பாஸ்கா விழாவும், இரண்டாம் நாளான நேற்று காலை புனித வியாகுல அன்னை ஆலயத்தின் உயிர்த்த ஆண்டவரின் தூம்பா ஊர்வலமும், மாலை பேய்களின் பாஸ்காவும் மற்றும் ஆண்டவர் உயிர்த்தெழும் நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இறுதி நாளான இன்று உயிர்த்த ஆண்டவரின் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது ஏராளமான பொதுமக்கள் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்ற வேண்டும் என உயிர்த்த ஆண்டவரின் தேர்பவனின் மீது உப்பு, மிளகு போன்றவற்றை காணிக்கையாக செலுத்தினார்கள். மேளதாளத்துடன் கோவில் வளாகத்திலிருந்து துவங்கிய இந்த தேர்பவனி மேட்டுப்பட்டி, பேகம்பூர், மாரியம்மன் கோவில் வழியாக மற்றும் 4 ரத வீதிகளிலும் தேர்பவனி சுற்றி வந்தது. நகரின் பல்வேறு பகுதிகளில் சென்று மீண்டும் கோவில் வளாகத்தை வந்தடையும். இன்று நடைபெற்ற இந்த தேர்பவனியில் திண்டுக்கல் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்த தேர்பவனி விழாவில் கலந்து கொண்டனர்.